வணக்கம். இன்னைக்கு நாம பிரையன் ட்ரேசியோட ரொம்ப ஃபேமஸான இலக்குகள் புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் சில பேர் மட்டும் அவங்க நினைச்சதெல்லாம் டக்குன்னு செஞ்சு முடிக்கிறாங்க, ஆனா மத்தவங்க வெறும் கனவோடயே நின்னுடுறாங்க?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி.
இதுல இருந்து உங்களுக்காக, அதாவது நேயர்களுக்காக சில பிராக்டிக்கல் வழிகளை எடுக்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது.
கரெக்ட். ட்ரேசி சொல்ற மாதிரி வெற்றிக்கு வழியெல்லாம் ஏற்கனவே இருக்கு. சீக்ரெட்லாம் ஒண்ணும் இல்ல. சாதாரணமா ஆரம்பிச்சு பெரிய உயரத்துக்கு போன பல பேரோட அனுபவத்திலேருந்து வர்ற சில முக்கியமான விஷயங்களை தான் நாம இப்ப அலச போறோம்.
ஓகே, அப்ப மொத பாயிண்ட் என்ன? இலக்குகளை பத்தி வெறும் மனசுல நினைச்சா போதுமோ?
இல்ல இல்ல, அதுதான் முக்கியம். உங்க இலக்குகள் வந்து தெளிவா, குறிப்பா, விரிவா இருக்கணும். அதை விட முக்கியம், அதை நீங்க எழுதி வைக்கணும்.
ஓ, எழுதணுமா?
இருக்கணும். இதெல்லாம் வந்து துல்லியமா எழுதணும்னு ட்ரேசி சொல்றாரு.
சரி சரி, இப்போ நீங்க யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு இலக்க இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கீங்களான்னு உங்களை நீங்களே கேட்டுக்குங்க.
இதுக்கு பின்னாடி ஒரு சைக்காலஜி இருக்கு. நீங்க எழுதும் போது உங்க ஆழ் மனசுக்கு அது ஒரு ஒரு தெளிவான கமாண்ட் மாதிரி போகுது. நம்ம நிறைய பேர் ஸ்மார்ட் கோல்ஸ் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
ஸ்பெசிபிக், மெஷரபிள்.
ஆமா ஆமா, அச்சீவபிள், ரெலவென்ட், டைம் பவுண்ட்.
அதேதான். ஆனா ட்ரேசி வந்து இதை விட டீப்பா போறாரு. குறிப்பா அந்த எழுதப்பட்ட விஷயம் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
ஓகே, அடுத்த பாயிண்ட். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. இலக்கு வந்து சவாலா இருக்கணுங்கிறாரு. அதாவது ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் ஜெயிக்க சான்ஸ் இருக்கணுமா.
ஆமா, இதுதான் பலரையும் கொஞ்சம் என்னடா இதுன்னு யோசிக்க வைக்கும். எண்பது இல்ல நூறு பர்சன்ட் இல்ல, வெறும் ஐம்பது பர்சன்ட்.
ஏன் அப்படி? நூறு சதவீதம் உறுதியான இலக்கு தானே நல்லா இருக்கும். கடினமா உழைக்க வைக்கும். ஒருவேளை நீங்க தோத்துட்டா கூட அந்த முயற்சி இருக்குல்ல, அதுலயே நீங்க நிறைய கத்துக்குவீங்க, வளருவீங்க. ரொம்ப ஈஸியான இலக்கு நம்மள பெருசா மோட்டிவேட் பண்ணாது.
ம், புரியுது. முயற்சி பண்ணணுங்கிற அந்த தூண்டுதல் அதுல இருக்கு. சரிதான். சரி, சவாலான இலக்க எழுதி வச்சாச்சு. அப்புறம்
அத மனசுல எப்படி ஏத்துறது?
அங்கதான் அடுத்த டெக்னிக் வருது, காட்சிப்படுத்தல், விஷுவலைசேஷன்.
ஓ, விஷுவலைசேஷன். இது சும்மா பகல் கனவு மாதிரி இல்லையா?
இல்லவே இல்ல, இது ரொம்ப சீரியஸான விஷயம். உதாரணத்துக்கு மைக்கேல் ஃபெல்ப்ஸ், அந்த ஒலிம்பிக் ஸ்விம்மர்.
ஆமா ஆமா.
அவர் வந்து நீச்சல் குளத்தோட சத்தம், தண்ணி தெறிக்கிறது, போட்டியாளர்கள் ஜெயிக்கிற அந்த உணர்ச்சி எல்லாத்தையும் அப்படியே மனசுல கொண்டு வருவாராம்.
வாவ்,
அதே மாதிரி உங்க இலக்கை நீங்க அடையும் போது எப்படி இருக்கும்னு உங்களால இவ்ளோ தெளிவா கற்பனை பண்ண முடியுதான்னு பார்க்கணும். ஆனா இது தானா வர்ற கவலை மாதிரி இல்லாம நாமளா உருவாக்கணுமா?
கரெக்டா சொன்னீங்க. இது வந்து டெலிபரேட் விஷுவலைசேஷன், அதாவது திட்டமிட்டு செய்யறது. அப்பதான் உங்க மனசோட ஆற்றல் ஒருமுகப்படும்.
இதுல நாலு விஷயம் முக்கியம்னு ட்ரேசி சொல்றாரு. எவ்வளவு அடிக்கடி, ஃப்ரீக்வன்சி, எவ்வளவு நேரம், டியூரேஷன், எவ்வளவு உணர்ச்சி தீவிரத்தோட, இன்டென்சிட்டி, எவ்வளவு தெளிவா கிளாரிட்டி பண்றீங்கன்னு பார்க்கணும்.
Okay okay frequency, duration, intensity, clarity note பண்ணிக்கிட்டேன். சரி, இப்ப பெரிய இலக்கு இருக்கு, அதை எப்படி செயல்படுத்துறது? ஒரே அடியா பார்த்தா மலைப்பா இருக்குமே.
அதுக்கு ட்ரேசி சொல்ற வழி, அத சின்ன சின்ன கையாளக்கூடிய டாஸ்கா உடைக்கணும்.
சின்ன சின்ன ஸ்டெப்ஸா?
ஆமா, ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சின்ன வேலைய முடிச்சதும் டிக் பண்றது. இல்லனா ஒரு டைமரை வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இதை முடிக்கணும்னு ட்ரை பண்றது. இப்படி ஒரு சின்ன டாஸ்க் முடிக்கும்போது உங்க மூளையில என்டார்பின்னு ஒன்னு சுரக்குமா.
என்டோர்பின், அது என்ன?
அது ஒரு ஒரு ஃபீல் குட் ஹார்மோன் மாதிரி. அந்த சின்ன வெற்றி தர்ற திருப்தி, அது உங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு போக உற்சாகப்படுத்தும்.
ஓ, அதுதான் விஷயமா? அந்த சின்ன சின்ன வெற்றிகள் தான் நம்மள நகர்த்திக்கிட்டே போகுது.
மிகச்சரியா. அந்த மொமெண்டம் வேணும் இல்லையா? அதை மெயின்டைன் பண்ண உங்க முன்னேற்றத்தை கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இல்லனா எங்க போறோனே தெரியாம போயிடும்.
அதுக்கு ரெண்டு சிம்பிள் வழி சொல்றாரு. ஒன்னு, உங்க ஒட்டுமொத்த வெற்றிக்கு ஒரு முக்கியமான அளவீடு, ஒரு கீ மெட்ரிக் கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு யூடியூப் சேனல்னா சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட். ரெண்டாவது, அந்த இலக்கு அடைய நீங்க டெய்லி செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்னவோ அதான் மோஸ்ட் வேல்யூபிள் ஆக்டிவிட்டி. அதை ட்ராக் பண்ணும். உதாரணத்துக்கு டெய்லி ஒரு வீடியோ ஐடியா யோசிக்கிறது.
ஓ, எம்விஏ, மோஸ்ட் வேல்யூபிள் ஆக்டிவிட்டி. சரிதான்.
இது ஒரு கேம் மாதிரி மாத்திக்கிட்டா ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
இது நல்ல ஐடியா. அந்த பெரிய இலக்க கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அடுத்தது வந்து ஒரு முக்கியமான மனநிலை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுதான் ரொம்ப அடிப்படை. உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு? லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க.
Locus of control.
ஆமா, அதாவது உங்க வாழ்க்கை வண்டியோட டிரைவர் சீட்ல நீங்க இருக்கீங்களா, இல்ல சூழ்நிலைகள் தான் ஓட்டுதா? ஜெயிக்கிறவங்க எல்லாரும் அவங்க வாழ்க்கைக்கு அவங்க தான் முழு பொறுப்புன்னு நம்புறாங்க. அதுக்கு பேரு இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல்.
ஆனா சிலர் எப்ப பார்த்தாலும் மத்தவங்கள குறை சொல்லுவாங்க இல்லையா, நேரம் சரியில்லை, அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு.
அதுதான் எக்ஸ்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல். சூழ்நிலைகளையும் மத்தவங்களையும் குறை சொல்றவங்க அவங்க பெரும்பாலும் அப்படியே நின்னுடுவாங்க, பெருசா எதுவும் செய்ய மாட்டாங்க. நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கண்ட்ரோல் எங்க இருக்கு?
இது இது ரொம்ப பவர்ஃபுல்லான கேள்வி. ஏன்னா நம்ம ஈஸியா வெளியே காரணம் சொல்லிடுறோம், டைம் இல்ல, சான்ஸ் கிடைக்கலன்னு. ஆனா நம்ம கையில என்ன இருக்குங்கிறத பார்க்க இது தூண்டுது.
ஆமா, கடைசியா இது எல்லாத்துக்கும் சம்பந்தப்பட்ட இன்னொன்னு சுய PURITHAL, செல்ஃப் அவேர்னஸ். உங்களுடைய அடிப்படை மதிப்புகள், அதாவது வேல்யூஸ் என்ன, உங்க நம்பிக்கைகள், பிலீஃப்ஸ் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா தெரியணும்.
எதுக்காக?
அப்போதான் அதுக்கேத்த மாதிரி கோல் செட் பண்ண முடியும். இல்லனா ஒரு பக்கம் நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும், இன்னொரு பக்கம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற வேல்யூ இருக்கும்.
இது ரெண்டும் முரண்பட்டா ஒரு இழுபறி நிலையிலே இருப்போம் இல்லையா?
ஆமா ஆமா புரியுது. வேல்யூஸ்க்கேத்த கோல்ஸ். ஆக இன்னைக்கு நாம பார்த்தது தெளிவா எழுதப்பட்ட சவாலான இலக்குகள்.
ஆமா.
பெரிய வேலையை சின்னதா உடைச்சு ப்ராக்ரஸ் ட்ராக் பண்ணி அந்த எண்டோர்ஃபின் ரஷ்ஷோட முன்னாடி போறது.
கரெக்ட்.
முக்கியமா எல்லா ஏ த்ரீலாம் இருக்கு அந்த இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் மனப்பான்மை. இதெல்லாம் தான் பிரையன் ட்ரேசி சொல்ற முக்கியமான விஷயங்கள்.
ஆமா, இந்த டிஸ்கஷன் முடியும் போது உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. ட்ரேசி வந்து நம்ம செட் பண்ற ஒவ்வொரு கோலையும் நம்ம வாழ்க்கையோட ஒரு பெரிய நோக்கத்தோட, அதாவது மேஜர் டெஃபினிட் பர்பஸோட கனெக்ட் பண்ண சொல்றாரு.
வாழ்வின் முக்கிய நோக்கம்.
ஒருவேளை மத்த எல்லா சின்ன சின்ன கோல்ஸையும் செட் பண்றதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையோட அந்த அடிநாதமான உண்மையான நோக்கம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான் நீங்க செய்ய வேண்டிய முதல் முக்கியமான ஸ்டெப்பா இருக்குமோ? சும்மா யோசிச்சு பாருங்க, உங்க உண்மையான ஆழமான நோக்கம் என்னவா இருக்கும்?